சுந்தரா என்னை மறந்தாயோ என்று சிவபெருமான் சுந்தரரை கேட்க, உன்னையன்றி இனி யாரை நினைப்பேன், மண்ணே மாமணியே மழபாடியில் மாணிக்கமே என்று சுந்தரர் சொல்லி பொன்னார் மேனியனே என்று துவங்கும் பதிக பாடலை பாடினார். அந்த பதிக பாடலை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வணக்கம் நண்பர்களே, உங்கள் மேச்சேரி வே ராதாகிருஷ்ணன், RK's பைந்தமிழ் சோலையில் இருந்து.
திருச்சிற்றம்பலம். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. திருச்சிற்றம்பலம்.
Kailainathan எழுந்தருளியிருக்கும் திருத்தலங்களை தரிசிக்க எண்ணிய நம்பியூராராம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரில் இருந்து புறப்பட்டு நன்னிலம், திருவாஞ்சியம், ஆவடுதுறை, நாகேஸ்வரம், கண்டியூர் போன்ற தலங்களை தரிசித்துவிட்டு திருவாலம்பொழிலில் இரவு தங்கினார். இரவு தங்கியிருந்த போது கனவில் ஈசன் வந்து சுந்தரா என்னை மறந்தாயோ, மழபாடி வர மறந்தாயோ என்று கனவில் கேட்டு மறைந்தார். சிவபெருமானின் குரலை கேட்டு சுந்தரமூர்த்தி சாமிகள் அலறடித்து எழுந்தார். அருகில் இருந்த அடியார்களெல்லாம் பதறிப்போய் என்னவாயிற்று என்று கேட்க பொழுது, அருகே இங்கே மழபாடி என்ற தலம் இருக்கிறதா, அங்கே ஏதும் சிவன் கோயில் இருக்கிறதா என்று கேட்க ஆம் என்று அடியார்கள் உரைக்க, பொழுது புலர்ந்ததும் காவிரி கரையை அடைந்து Thirumalapadi என்ற இத்தலத்திலே பொன்னார் மேனியினை எனத் துவங்கும் இந்த பதிக பாடலை பாடினார்.
பொன்னார் மேனியனே என்று இப்பாடலில் சிவபெருமானை பாடுகிறார் சுந்தரன். ஈசன் மேனி பொன் நிறமுடையதா? ஈசன் வசிக்கும் கைலாயமலை அதிகாலை சூரிய உதயத்தின் போது தங்கத்தை உருக்கி வார்த்தார் போல் காட்சி தருகின்றதை அதை நாம் இன்றும் கண்ணார காண்கிறோமே. அதே போல சுந்தரருக்கு ஈசன் பொன்னிற வடிவத்திலே காட்சி கொடுத்தாரா? அதைக் கண்டுதான் பொன்னார் மாணியினே என்று பாடினாரா? இல்லை, பொன்னை உருக்கி ஊற்றினால் நாம் நினைக்கும் வடிவத்தில் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல ஈசனை நினைத்து நாம் வேண்டினால் ஈசன் மனம் உருகி நாம் கேட்டதை தருவான் என்ற அர்த்தத்தில் பாடினாரா? சுந்தரருக்கும் ஈசனுக்கும் இடையில் இருக்கும் நட்பு அப்படி. சுந்தரர் நண்பனிடம் பேசுவது போலவே ஈசனிடமும் பேசுவார். பொன்னுடைய மேனியை உடையவனே, புலித்தோலை இடையில் கட்டியவனே, ஒளிர்கின்ற தலைமுடியில் கொன்றைப்பூ அணிந்தவனே. ஈசனின் தலை எப்படி ஒளிரும் என்று கேட்க தோன்றுகிறதா? ஏனென்றால் ஈசன் தலைமுடியிலே பிறையை சூடியிருந்தான். அதனாலே ஈசனுக்கு பிறைசூடன் என்ற பெயரும் உண்டு. மண்ணே மாமணியே மலபாடியில் இருக்கும் மாணிக்கமே, உன்னையன்றி வேறு யாரை நான் நினைக்கப் போகிறேன் என்று முடியும் 10 பாடல்களை பாடி முடித்தார். பொன்னார் மேனியினே என்ற இந்த பாடலில் நாம் உணர்ந்து கொள்வது என்ன? அனுதினமும் ஈசனை நினைத்து தொழுது நீயே எல்லாம் எனக்கு என்று வாழ்வனைத்திலும் ஈசன் நாமத்தையே சொல்லி வாழும் அடியாரை அவன் காத்தருள்வான். அயற்சி மிகுதியில் அணு அளவு நாம் நினைக்க தவறினாலும் நினைவூட்டுவான் என்பதாகும். தரிசிக்க மறந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை அழைத்து பதிகம் பாடி கேட்டாரே, அதுபோல் ஈசன் நம்மை அழைக்கும் முன் ஒருமுறை Thirumalapadi சென்று வைத்தியநாத சுவாமியை, வைரத்தூண் நாதரை, வஜ்ரஸ்தம்பரை வணங்குங்கள். அம்பாள் சுந்தராம்பிகை பாலாம்பிகை அருள் பெறுங்கள். சிவபெருமானின் வாகனமான நந்தி தேவருக்கு திருமணம் நடைபெற்ற தலம் இது. தேவார பாடல் பெற்ற தலங்களில் 54வது தலமாகும். தேவாரம் பாடிய அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் ஆவரை ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற சிறப்பு பெற்ற தலம் இது. 4 வேதங்களும் 4 நந்திகளாக வீற்றிருக்கும் தலம் இது. நவக்கிரகங்கள் இந்த சந்நிதியிலே இல்லை. அதற்கு பதிலாக பகவானுக்கும் நந்தி தேவருக்கும் இடையிலே அமையப்பெற்ற 3 குழிகளில் தீபமேற்றி நவக்கிரகங்களாக வழிபடும் தலம் இது. இத்தலத்திற்கு திருமலபாடிக்கு சென்று ஒருமுறை தரிசித்து வாருங்கள். ஈசன் அருள் பெறுங்கள். அனைவருக்கும் நன்றி. அன்புடன் மேச்சேரி வே. ராதா கிருஷ்ணன்.